எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கு உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்காதான் விஷயம். எப்போ வரும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும், சிந்தனைகள் வெற்றியடையும், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வரும், உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கை கூடும். அது மட்டும் இல்லை, என்னெல்லாம் அசைன்மெண்ட் படிச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் உங்களுக்கு தெரியும், மார்ச் இருபத்தொம்பதாந்தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை இனிமேல் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் எப்படி இருக்குது, இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு சனி போனது மட்டுமல்ல, அங்கே சுக்கிரன், புதன், ராகு அத்தனை கிரகங்களும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. பொதுவாகவே நமக்கு எல்லோருக்கும் தேவை தெய்வ அனுகூலம். அந்த தெய்வ அனுகூலம் தான் ஒன்பதாம் இடம். நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்கிற வார்த்தைக்கு லக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பதாம் இடம். அங்கே தான் உங்களுக்கு கிரகங்கள் இந்த மாதம் வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கு உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்காதான் விஷயம். அது மட்டுமல்ல, இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, மத வழிபாடு, ஈடுபாடு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய நீண்ட தூர பிரயாணத்துக்கான பிளான் இப்போ இருக்கும், அல்லது நீண்ட தூர பிரயாணம் போவீங்க, இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய பணங்கள் பெரிய லெவலில் லாக் ஆகிருக்கு, எப்போ வரும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
பரவாயில்லை, கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்கள் மூன்றாம் இடத்துல கேது, அத்தனை கிரகங்களும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உள்ள ஸ்தானம். ஸோ லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும், சிந்தனைகள் வெற்றியடையும், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வரும், உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கை கூடும். இது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக ஒரு சிலருக்கு பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ அல்லது ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த மாதம் அமையும். அது மட்டுமே அல்ல, யாரெல்லாம் வந்து சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் சனி பார்க்குறதுல பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய துறைகளில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இந்த மாதம் அதே சமயத்தில் உங்களை பற்றிய ஒரு ஃபேக்ட் நியூஸ் வதந்தியும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க, தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. அப்போ லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிளானிங் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லை, என்னெல்லாம் அசைன்மெண்ட் படிச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். உங்களுடைய ப்ராஜெக்ட் நல்ல விதமாக கைகூடி வரும். இது அத்தனையும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தது அல்லது தள்ளி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, மற்ற காரியங்களே நீங்கள் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனவங்க, சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இதுவும் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயம் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும் இந்த மாதம்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு, அதற்கான வாய்ப்புகளே இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தெரியலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு நான் முதலே சொன்னேன், செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு, உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் இந்த மாதம் ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்து அப்படின்னாலே யாரெல்லாம் வந்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு கைகூடி வரும். அந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. நல்ல ஒரு என்டர்பிரனராக நீங்கள் வரலாம். அதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல, உங்களுக்குன்னு வேலை உண்டு. பட் வேலையில் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எந்த சர்வீஸில் இருக்கா இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளோவுக்கு பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குறது காலங்கள் மாறி இனிமேல் நீங்கள் உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இனிமேல் உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்களோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. யாரெல்லாம் வந்து வேலையில் தூக்கிட்டாங்கன்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. ஸோ ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் என்பது என் வருங்காலங்களில் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ, நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் ஹெல்த் விஷயத்தில் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் கவனமாக பாருங்கள். அதுலேயும் யாருக்கெல்லாம் நீரோ நரம்பு சம்மந்தமான சளித்தொல்லைகள் இருக்கோ, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த வருங்காலங்களில் இருக்கணும். அதுலேயும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதம் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கொடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் ஃபர்தராக ஹையர் ஸ்டடிக்காக other state, other country, abroad போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக போங்க. யாரெல்லாம் வேலையிலேருந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சைட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் நவகிரகம் இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பைரவருடைய வழிபாடு இனி வருங்காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.